மணத்தக்காளி அயராது உழைக்கக்கூடிய நம்மளுடைய உடலின் உள்ளுறுப்புகளை சாந்தப்படுத்துறதுனால இயற்கையினுடைய கூலிங் ஏஜென்ட் அப்படின்ட்டு மணத்தக்காளிக்கு நம்ம செல்ல பெயர் சூட்டலாம். வாய் முதல் ஆசன வாய் வரை ஏற்படக்கூடிய வெப்பம் சார்ந்த நோய்களை தடுக்கக்கூடிய வல்லமை மணத்தக்காளிக்கு உண்டு. சித்த மருத்துவத்தில் மணத்தக்காளியை மிக முக்கியமான ஒரு மருத்துவ மூலிகைகளாக சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. வெயில் காலத்தில் வந்து மணத்தக்காளியோட பசலைக்கீரையும் சேர்ந்து சாப்பிடக்கூடிய கூட்டு வகை, மணத்தக்காளி வற்றலாக பயன்படுத்தக்கூடிய முறை, பல்வேறு உணவு ரகங்களும் மூலிகை மருந்து ரகங்களும் சித்த மருத்துவத்தில் பேசப்பட்டிருக்கு. உணவாக நாம் அடிக்கடி சேர்த்து வந்த மணத்தக்காளியும் இப்போ நம்ம மறந்துட்டோம்.
ம்ஹ்ம்.
திரும்பியும் நம்மளுடைய உணவு கூட்டத்திற்குள் மணத்தக்காளியை கொண்டு வரது மிக மிக அத்தியாவசியம். மணத்தக்காளி கீரையோட பருப்பு சேர்ந்து கடைஞ்சு நெய் சேர்த்து அதை சாப்பிடும் பொழுது வயிற்று புண்கள், வாய் புண்ணு, உடலுக்கு தேவையான குளிர்ச்சி, உடலில் இருக்கக்கூடிய சிறு சிறு வெப்பம் சார்ந்த வந்த கட்டிகள் எல்லாமே உடனடியாக மறையிறது நம்ம பார்க்க முடியும். ஒரு வாரத்தில் இரண்டு மூன்று முறை வெயில் ஓரளவுக்கு இருக்கும் பொழுது நம்ம இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னாவே அதனுடைய பலன்கள் அனைத்தையும் முழு